வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களுடைய நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுல இருந்து எங்களுக்கு உறவுகளாக வந்ததில் இந்த அம்மா வந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறவை விட மேலாள் என்று சொல்லலாம். என்னன்னு சொன்னால் அம்மா தான், எங்களுடைய அம்மா தான்.
அவ வந்து நெதர்லாந்துல இருக்கிறா.
அவருக்கு 50வது பர்த்டே இன்றைய தினம். என்ன
50வது பிறந்த நாள்.
இன்றைக்கு பிறந்த நாள், அது பர்த்டேன்னு சொன்னால் பிறந்த நாள். இன்றைய தினம் வந்து அவருக்கு 50வது பிறந்த நாள். அதை வந்து நாங்கள்
முதல் எங்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்தி கொள்கிறோம்.
எங்கள் சார்பாகவும் இவர் தான் பர்த்டே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறார். நானும் என் பிள்ளைகள் சார்பாகவும் நான் அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அவ அம்மாவுக்கு சொல்லிக்கொள்கிறேன். அவியல் வந்து பிள்ளைகள் இதில் வேற இல்லைன்னு சொன்னால் தம்பி இவங்க கூட அப்படி செஞ்சு கொண்டிருக்கிறதால எல்லா சார்பாகவும் அவங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இன்றைய தினம். அவ எப்பவும் நல்லா என்னன்னு இல்லாமல் இருக்கு
நோய் நொடி இல்லாமல் நல்ல சந்தோஷமா இருக்கணும் என்று நாங்களும் பிரார்த்தித்து கொண்டு
வாழ்த்துகிறோம். என்ன
வாழ்த்துகின்றோம்.
அவருக்கு தான் இன்றைக்கு நாங்கள் சந்தோஷப்படணுன்றதுக்காக இன்றைய தினம் அவருக்கு இன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்து காட்ட போகிறோம். என்ன சாப்பாடு?
அது என்ன சாப்பாடுன்னு சொன்னால் நாசிக்குறா.
நாசிக்குறா. நாசிக்குறா தான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறோம். அதில் வந்து இறைச்சி, இறால், கனவா எல்லாம் சேர்த்து நாங்கள் இன்றைக்கு அதை ஒரு ரைஸ் பிளான் தான். ஆனால் இது வந்து எல்லாம் போட்டு இன்றைக்கு அதை செய்து இன்றைக்கு
கட்டத்தூளை கொஞ்சம் கூட போட்டால் நாசிக்குறாண்டுவாங்க, இப்படி போட்டால் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாம் அப்படி தான் அவங்களுக்கு தெரியும். நான் சாப்பாடுல சின்ன சின்ன வித்தியாசத்தை போட்டு ஒரு பேர் இதான் இப்போ அப்படித்தானே. இப்போ நாங்கள் அதே மாதிரி நாங்களே நாசிக்குறா வந்து செய்ய போகிறோம்.
உண்மையாக அந்த அவன் குடும்பம் வந்து நல்ல ஒரு என்னன்னு சொல்றது, நல்ல ஒரு ஒற்றுமையான
ஒரு ஒற்றுமையாக ஒரு ஃபோன் பண்ணைக்கெல்லாம் சுத்த வர இருந்து எல்லாம் உண்மையாகவே எல்லாருமே கல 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 கலன்னு கதைப்பாங்க. பார்த்தாலே நான் மட்டும் ஒரு சிறந்த சூப்பர்.
உண்மையா எங்களையெல்லாம் ஒரு இனி இல்லையோண்ட ஒரு பிள்ளை வேறு தான் இன்னியெல்லாம் பார்த்து வேற எல்லாம் நல்ல இதாண்டி எங்களோட தம்பி அஸ்வினை கூட எங்கள் பிள்ளை தான், 3 பிள்ளைகளையும் தான் எங்கள் நல்ல வடிவா எல்லாம் கேட்பா, எப்படி இருக்கிறீங்களோன்னு டெய்லி அடித்து கால் பண்ணி கால் பண்ணி எல்லாம் கதைப்பா. நல்ல ஒரு அம்மா. பார்சலும் எல்லாம் எடுத்து உண்மையா அதில் சரியில்லைன்னு சொன்னாலும் சரியில்லைன்னு சொல்ல மாட்டா. ஏதோ ஒரு எத்தனையோ பொருள் எடுத்துருக்குறோம், அதில் ஒன்று சில வேளையில பிழைச்சாலும் அது சரியில்லைன்னு சொல்ல மாட்டா. எல்லாமே நல்லன்னு சொல்லி எங்களை எல்லாம் நல்லா பாராட்டி நல்ல ஒரு அம்மாவை அவகிட்ட எங்களோட மனசால நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவக்காண்டி தான் இன்றைக்கு இந்த நாசிக்குறோம் செய்ய போகிறோம். என்ன ஓகே, அவள் பார்க்கணும், வீடியோ பார்த்து கொண்டிருப்பா, சந்தோஷம்.
இன்றைய தினம் ஒன்று இல்லை, இன்றைக்கும் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு நாங்கள் வாழ்த்தி கொண்டு நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். என்ன இல்லை போகிறதுக்கு முன்னும் ஆனால் யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வந்து வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்கோ வீடியோக்குள்ள. அப்படியா?
அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதர் வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு
வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, நான் வந்து பால் பொன்னி அரிசி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரைஸ் அரிசி உடி எடுத்துக்கொள்ளலாம். என்ன பாஸ்மதி அரிசி. இது வந்து நல்ல பதமாக நான் வடிச்சு எடுத்துருக்கேன். அரிசி பதமாக வடிச்செடுக்க வேணும் இதுக்கு நாசிக்குறாக்கு. பாருங்கோ, இந்த மாதிரிக்கு நீங்கள் சோறு எல்லாருக்குமே ஆக்க தெரியும் நான் இதை செய்து வச்சிருக்கிறேன். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து முட்டை கண்டிப்பாக தேவை நாசிக்குறாக்கு மேலே வைக்கிறதுக்காக இந்த பொரிச்சு. அடுத்தது வந்து கேரட்டு தேவையான அளவு எடுங்கோ, லீக்ஸ் தேவையான அளவு எடுங்கோ. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்கோ. இங்கால பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், தேவையான அளவு எடுங்கோ. அடுத்தது வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான பொருள் வந்து முக்கியமாக சீரகம், இது என்னன்னு சொல்கிறது, மிளகு சீரகம் பொடி செய்து வச்சிருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. மற்றது கட்டத்தூள். இதுக்கு முக்கியமாக இதுதான் தேவை. கட்டத்தூள் தான் இல்லை உரைப்பா. நாசுக்குறாக்கு வந்து சும்மா உரைக்க வேணும் நல்லா. மஞ்சள் தூள் தேவையான அளவு விடுங்கோ. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா சோஸ் கிணக்க விடுற இல்லை, கொஞ்சமாக தான் தக்காளி சோஸ். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கணவாய் எடுத்துருக்கேன். இல்லை வட்டிவா எல்லாம் கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்னனா இறாலையும் கட் பண்ணி வச்சிருக்கேன், குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கேன் பெரிய இறாலை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன், அதுவும் நல்லா வட்டிவா எல்லாம் கழுவி மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ப்ரெஸ் பண்ணி நல்லா வட்டிவாக வச்சிருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இதுக்கு உப்பு தூள் எல்லாம் போட்டு நல்லபடியாக பிட்டாட்டி போட்டு இதை பொரிச்சு போட்டு உங்களுக்கு நாங்கள் நாசிக்குறாவை செய்ய வலிக்கிடுவோம். இப்போ வாங்கோ, இந்த பொரிச்செல்லாம் முடிச்சிட்டேன் பாருங்கோ. இந்த பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இந்த மாதிரிக்கு மொறு மொரண்டு பொரிக்காமலுக்கு சிக்கனை பொரிச்சிடுங்கோ. இதே மாதிரி இறாலும் அப்படித்தான் மொறு மொரண்டு பொரிக்கக்கூடாது. அங்கே பார்த்தீங்கன்னா கனவாய் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தா சரி. இப்போ வாங்க, நாங்கள் முதல்ல சட்டியில் எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். அடுப்பை ஒன்றாக்குவோம். ஒன்றாக்கி போட்டு அளவாக எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இந்த வெங்காயத்தை நாங்கள் முதல்ல தாளிச்செடுக்கணும். இதை கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து பாருங்க, எண்ணெய் கொதிச்செடுத்து நாங்கள் இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். இது வந்து சும்மா அரை பதமாக வேகினா காணும், எங்களுக்கு முழுவனாக வேக வேண்டாம். பாருங்கோ, வேகட்டுக்கும் அதுக்கு பிறகு காட்டுறேன். ஓகே, இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் லீக்ஸை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, லீக்ஸை போடுவோம். இது அதுக்கு இது அந்த கோவாவும் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் கோவாவும் இதுக்குள்ள நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் இப்போ கோவா போட இல்லை. இதை வந்து வடிவா இதுவும் வந்து கிணக்க வேகணும் இல்லை, அரைப்பதமாக இதுவும் வேகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு லீக்ஸும் வேகினது காணும். கரட்டையும் போட்டுக்கொள்கிறேன் இந்த கட்டத்தில். பாருங்க, கரட்டையும் போட்டு கரெக்டு வந்து கடுமையாக வேக வேண்டாம். பார்த்தீங்களா, இந்த கேரட் வந்து இந்த மாதிரிக்கு வெட்டினா தான் நல்ல டேஸ்ட்டாக, டேஸ்ட்டுக்கு முதல் அந்த வடிவாக இருக்கும். இப்போ இந்த கட்டு வச்சு நான் உப்பு போட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் போதுமான அளவில் போடுவோம். உங்களோட எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. காணாட்டாலும் எதுவும் போட்டுக்கொள்ளலாம். உப்பு போட்டுட்டேன். கொஞ்சமாக மிளகு சீரகம் பார்த்தீங்களா, அது ஒரு டேஸ்ட்டுக்கு போடுறது, நல்ல கேரமாகவும் இருக்கும். மிளகு சீரகம். இந்த அடுப்பை வந்து மெல்லிய சூட்டில் வச்சிருங்கோ. ஓகே, எங்களுக்கு காணும். மற்றது வந்து மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்கிறேன். இந்த மஞ்சள் தூளை பாருங்கோ, இந்த மாதிரி போட்டுக்கொள்ளுவோம். இது வாட்டிவா நாங்கள் இப்போ கலந்து விடுவோம். அடுப்பை வந்து மெல்லிய இதில் வச்சிருங்கோ. பாருங்கோ, இதுக்கப்புறம் பிறகு நாங்கள் நடுவால கொஞ்சம் இப்படி விலத்தி விட்டுட்டு கொஞ்சமாக திருப்பியும் எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் இதே காணும், இருந்தாலும் கொஞ்சமாக விட போகிறேன். இதுக்கு நடுவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்கிறேன். அதுக்குள்ளே இப்போ வந்து பாருங்க, இங்கே அழகாட்டுங்க முட்டையை பாருங்க. முட்டை வந்து அடித்து வச்சிருக்கிறேன். 3 முட்டை பார்த்தீங்களா, நீட்டாக அடித்து வச்சிருக்கிறேன். அதை வடிவா அப்படி அடித்து விடுவோம். இதுக்குள்ளே விடுவோம். இந்த எண்ணெயில் நடுவில் விட்டு கொள்ளுவோம். ஓகே, விட்டுட்டு இதை வடிவா நாங்கள் இப்படி கலந்து கொண்டு இருக்கோம். இது வந்து வேகட்டுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முட்டைக்கு மேலாலேயே அந்த இதில் வந்து உப்பு எல்லாமே இதில் சேர்மதியாக இருக்குது. இந்த மகித்தூள் அதை போட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் எங்களுக்கு அந்த முட்டையில் வந்து சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். போட்டுட்டேன். ஓகே, இப்போ வந்து அதை வடிவாக கிண்டி கொள்ளுவோம். இப்போ இனிமேல் வந்து இதை சேர்த்து கொள்ளலாம். இந்த லீக்ஸ் கேரட்டுகள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளலாம். வடிவாக நாங்கள் வர மாதிரி வறுத்தெடுப்போம். பாருங்க, இந்த முட்டையில இருக்கிற ஈரங்கள், மரக்கறியில இருக்கிற ஈரங்கள் எல்லாம் போக வேணும். ஏனென்று சொன்னால் இப்போ இந்த நாசிக்குறா வந்து அப்படியே குழஞ்சிடும். ஏற்கனவே சோறு அந்த நாங்கள் சோறாக்கி வைக்கிறது தானே, அதெல்லாம் புக்கி ஆக்கக்கூடாது. நல்ல அரிசி பதமாக இருந்தால் தான் எங்களுக்கு அந்த நாசிக்குறா நல்ல ஒரு இதமாக வரும் எங்களுக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஈரப்பதம் எல்லாம் போயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் பொரிச்சு வச்ச சிக்கனை போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து கணவாயம் போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து இறாலையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை வடிவாக கிண்டி விடுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக சோயா சோஸ் விடுறேன். நீங்கள் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து டேஸ்ட்டுக்கு தான், கிணக்க விட வேண்டாம். அதோட வந்து சோசையும் விட்டுக்கொள்கிறேன். பாருங்க, கொஞ்சமாக தான் விடுறேன். இது வந்து இனிக்கக்கூடாது, நாசிக்ரா வந்து இனிக்கக்கூடாது, நல்லா உரைப்பாக இருக்க வேணும். கேரமாக இருந்தால் தான் அதுக்கு பேர் நாசிக்குறாவாக இருக்கும். ஓகே பாருங்க, அடுப்பை வந்து மெல்லிய இதில் விடுங்க. வந்து அடி பிடிச்சிடும் சட்டி. பாருங்க, ஏற்கனவே கீழால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி வருகுது. இப்போ வந்து நாங்கள் பாருங்கோ இந்த மாதிரிக்கு வெட்டித்தூள் இதைத்தான் போட வேணும். வெட்டு மிளகாய் தூள் இதான் வந்து எங்களுக்கு கேரத்தை தரும். இது வந்து கொஞ்சம் கூட போட வேணும். இதை வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுறதுண்டு இல்லை. இந்த நாசிக்குறா வந்து நல்ல ஒரு உரைப்பாக இருந்தால் தான் எங்களுக்கு நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து ஒரே ஒரு கறிகள் ஒன்றும் வச்சு சாப்பிட்றதில்ல. சில பேர் வந்து மெல்லிய ஒரு குழம்பு தண்ணி மாதிரி வச்சு சாப்பிடுவீனா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் சோறை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, இந்த அரிசி மாதிரி இருக்க வேணும். நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த மிச்சத்தை போடுவோம். இனிமேல் வந்து 2 கரண்டியால் நாங்கள் கிண்ட வேண்டியதுதான். உப்பெல்லாம் நீங்கள் இப்போ வச்சு பார்த்துட்டு போட்டிங்கன்னு சொன்னால் சரி. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நல்ல உறுதி மாதிரி இருக்குது. இப்படி இருக்க வேணும். நாங்கள் மிச்ச சோறையும் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்தா கொஞ்சம் நல்லா சேருமன்றதுக்காக.
பார்த்தீங்களா? இதை வந்து இந்த சோறு தெரியாத மாதிரி, வெள்ளியல் ஒன்றும் தெரியாத மாதிரிக்கு நாங்கள் கலந்து கொண்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நாசிக்குறா ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இதை ரக்கி விடுவோம். ரக்கிட்டு இப்போ நாங்கள் முட்டையை ஊற்றுவோம் சட்டியில். ஓகே, எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக உறுதி மாதிரி ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. ஓகே, பார்த்தீங்களோன்னா நல்ல உங்களுக்கே தெரியும். இதை நாங்கள் ரக்கி விடுவோம். ரக்கிட்டு மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் முட்டை பொரிக்க போகிறோம். நான் நோன்வெஜ் சட்டி தான் வச்சுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ வந்து நல்லெண்ணெயில் தான் விட போகிறேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட என்ன எண்ணெய் பாவிக்கிறீங்களோ அந்த எண்ணெயை விட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் தேவையில்லை, இருந்தாலும் அந்த கொஞ்சம் எங்களுக்கு முட்டை வந்து விராட்டாலும் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இது கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் முட்டையை அடித்து விட்டு கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் கடுமையாக அந்த கரை அடித்து போட்டெல்லாம் விடுறதில்லை, இப்படியே மெல்லிசா உடைச்சி போட்டு இப்படியே வாக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா? இப்படி வாக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலால அடுப்பை வந்து நல்லா குறைச்சிருக்க வேணும். இதுக்கு மேலால கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போடுவோம். தூவி விடணும் சொட்டா. அதுக்கு பிறகு மிளகு சீரகம் கொஞ்சம். ஓகே, இவ்வளோ தான். இதை வந்து நாங்கள் வடிவாக இருக்கா மூடி விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டுக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் முட்டை வந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாசிக்குறாவை போட்டுக்கொள்ளுவோம் இந்த பிளேட்டில். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. மிஸ் ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். நாசிக்குறா பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது எங்களுக்கு. பார்த்தீங்களா எப்படி அழகா அந்த இதாக இருக்குன்னு பார்த்தீங்களோ? உங்களுக்கே பார்த்தா விளங்கும். சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் முட்டையை வச்சு கொள்ள போகிறேன் மேலால். நாசிக்குறா நாசிக்குறா ரெடி. இப்போ வந்து மூடி விட்டுட்டு எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நாசிக்குறா பார்த்தீங்களா? சும்மா அந்த மாதிரி வேகி வந்துட்டுது பார்த்தீங்களா? இந்தா இந்த உங்களுக்கு பார்த்தா அவ்வளோ அங்கே இந்தா இந்த நடுவில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் என்னன்னு சொல்லி உங்களுக்கே பார்த்தா விளங்கும். ஓகே, இவ்வளவு தான் இன்றைக்கு சாப்பாடு எங்களுக்கு. ஓகே, இனிமேல் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கோ, எல்லாம் வடிவாலாம் பிளேட்டில் போட்டு கொடுத்தா இனிமேல் தான் சாப்பிட போகிறார். இப்போ நான் வந்து நான் கலவாக போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா? நல்லா உறுதியாக இருக்குது. ஓகே, மூடி விடுவோம்.
இது சாப்பிட்டு பார்ப்போம். நான் வந்து இந்த முட்டை வந்து நான் சாப்பிட இல்லை, எனக்கு வேண்டாம். இதுக்குள்ளேயே எல்லா கலவையும் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். அவர் தான் சொல்லணும் எப்படி இருக்காண்டு.
வாரன் போங்க, ரெண்டு பேர் சாப்பிட்டா தான் ருசியை சொல்லலாம்.
சூப்பராக இருக்கு. எனக்கு ஒரு வேலைக்கவே சும்மா இந்த உரைப்பு சும்மா தூக்குது ஆகலை.
நல்ல கணக்கான உரைப்பு. இந்த கனவை இறால் எல்லாம் பொரிச்சு நல்ல வாசனை நல்ல டேஸ்டாக இருக்குது. சோறு வந்து குழையாம எல்லாம் போட்டுக்கிறாக்கு. உண்மையான நல்ல ருசியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க.
அவன் பிறந்த நாளை, அந்த அம்மாண்ட பிறந்த நாளை ஆண்டி நாங்களும் இதை ஒரு சாப்பாடாக செய்துட்டோம் அவக்காக. என்ன, ஆனால் அவக்கு தான் இப்போ இது கொடுத்து வைக்க இல்லை. அவ இதை பார்த்தண்டாலும்
வருவாதானே வாரம் வாரம் இது லீவில் வருவாதானே வேலைக்கு சந்தோஷமா எல்லாம் வந்து போவா விட்டு.
நல்லா இருக்கு. அந்த எல்லாம் கறி வரை நல்லா இருக்குண்ணா. சிக்கன் இறால் சூப்பராக இருக்கு. தனி ரைஸு தனி, அந்த சிக்கன் ரைஸ் இறால் ரைஸை விட இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
எல்லாம் போட்டு இந்த மிக்ஸ் அந்த என்ன சொல்கிறது, கனவை சிக்கன் இறால் எல்லாம் போட்டு முட்டையெல்லாம் போட்டு கிண்டி சாப்பிட உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் என்ன வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு செய்யக்க நல்ல ஒரு விதமான சுவை நிறைய ஒரு குடும்பமாக 5-6 பேர் கேட்க அப்படி செய்தால் தான் உண்மையாக ஒரு நல்ல இதாக இருக்கும்.
உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் இனிமேல் வீடியோ முடிச்சு கொள்வோம். ஏன்னு சொன்னால் கணக்கு உலகம் கதைச்சாச்சு. திருப்பம் அவாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஏன்னா அம்மா ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.